Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன் வந்து இன்றைக்கி வழங்கியிருக்கிறாங்க. 2023 ஜூன் 14 13 தேதியில் அவரை வந்து புழல் சிறையில் அடைச்சாங்க. கிட்டத்தட்ட 15 மாதமாக அவர் சிறையில் தான் இருக்கிறாரு. எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஏகப்பட்ட பிரபலமான வக்கீல் வச்சு ஜாமீனுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது கிட்டத்தட்ட 39 40 தடவை ஒத்தி வைக்கப்பட்டது, கொடுக்க முடியாமல் தடுக்கப்பட்டது. ஆனால் நேற்றுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஜாமீன் வழங்கலான்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அந்த செந்தில் பாலாஜியோட வக்கீல் வந்து ஒரு இக்கண்ணை போடுறாரு. என்னன்னா, செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஜாமீனுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அமலாக்கத்துறை வந்து இதில் இடைஞ்சல் பண்ணுற மாதிரி இருக்குது. எங்கே சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. ஆனால் இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு வாதாடி ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி ஜாமீனும் சுப்ரீம் கோர்ட்டு வந்து கொடுத்துருச்சு. ஆனால் அதில் என்ன ஒரு சிக்கல்னு சொன்னால், ஒரு 25 லட்சம் அவருடைய சொந்த பணத்தில் அவரோட சொந்தத்தில் ஜாமீன் கொடுக்கணும். அதே போல் இன்னொரு 25 லட்சம் வந்து 2 நபர் ஜாமீன் கொடுக்கணும். 12.5 லட்சம் 12.5 லட்சமாக 2 பேர் வந்து ஜாமீனுக்கு பணம் கட்டணும்னு சொல்லி தீர்ப்பாயிருக்குது, சொல்லியிருக்கிறாங்க. இதில் சிக்கல் என்னன்னா, இதை வந்து அமலாக்கத்துறை வந்து இதை ஆட்சேபணம் தெரிவிக்குதா அப்படிங்கிற விஷயம் இன்னும் சரியாக தெரியல. அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் அவர் வெளியே வருவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து திமுக அரசு வந்து அவரை ஒரு காலத்தில் கண்ணா பின்னான்னு திட்டினாங்க. இவெல்லாம் ஒரு ஆள், இவனுக்கு ஜெயலலிதா அம்மா வந்து சீஃப் மினிஸ்டராக நான் சிறைக்கு போகும்போது இந்த கேடுகெட்ட மனுஷன் சீஃப் மினிஸ்டராக கூட தேர்வு எடுக்கிறதாக ஒரு செய்தி வந்ததுன்னு சொல்லி மு.க. ஸ்டாலினே கண்ணா பின்னான்னு திட்டினார். அதுக்கப்புறமா அவர் கட்சி மாறி வந்த உடனே அவர் புனிதராகிட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஜாமீன் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தெரியல. எப்படி பார்த்தாலும் ஒரு நாள் 2 நாளில் ஜாமீன் வாங்கிடுவாங்கன்னு தான் எனக்கு இன்னும் தோணுது. அதோடு மட்டும் இருக்காது, ஜாமீனில் வெளியே வந்த உடனே சில பேர் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் திரும்பவும் அண்ணாமலை கிட்ட மோதுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்படி தோணலை. அண்ணாமலை கூட ஸ்டாலினே கொஞ்சம் நெருக்கம் காட்டுற மாதிரி தான் தெரிஞ்சுது. நம்ம பார்த்தோம், கலைஞரோட நாணய வெளியீட்டு விழாவில் அண்ணாமலை தள்ளி நின்னவர், அண்ணாமலை வாங்க வாங்க பக்கத்தில் வாங்கன்னு சொல்லி உடனே கனிமொழி இடம் கொடுத்து அவரை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அண்ணாமலையை ரொம்ப எதிர்த்தோம்னா நம்மளை அவர் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் செந்தில் பாலாஜி இதுக்கு இடம் கொடுத்து அண்ணாமலை கூட மோதுவாராங்கிறது நான் நம்பலை. மோத மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஒரே ஒரு ரஃபேல் வாட்சு பற்றி கேள்வி கேட்டதில் கிட்டத்தட்ட 15 மாதம் ஜெயிலில் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வைங்க. இருந்தாலும் சொல்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அண்ணாமலை தான் இந்த ஜெயிலு அவர் ஜெயிலில் போடுறதுக்கான முழு காரணம், காயை நகர்த்தினவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் செந்தில் பாலாஜி வருவாரா, திரும்பவும் ஜாமீன் கிடைக்குமா? இப்போ இழுபறியில் இருக்குது, இன்றைக்கி ஜாமீன் இல்லை, நாளைக்கு நாளான்னைக்கு வந்துடுவாருன்னு தான் எனக்கு தோணுது. வந்ததுக்கப்புறம் அண்ணாமலையோட மோதுவாரா அப்படிங்கிறது அதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.